Great, great that no, it's too grand right now. Being in Chennai, I've been a student last time, <laughs> being in Chennai. Now coming back and talking in front of such dignitaries, it's a great honor for me. Thank you. I will give our story on how Juspay started and why we are doing Namma Yatri and what, in fact, typically when I talk, I'm not prepared. So, see, really speaking, technology is going to get bigger and bigger and bigger. So the truth is that technology is going to become really, really powerful. And if we don't bring the people element, if we don't integrate technology and people in the right way, so technology வந்து ரொம்ப வளருதுங்க, எக்ஸ்போனன்ஷியலா வளருதுன்னு சொல்லுவாங்க. எக்ஸ்போனன்ஷியல் தான் என்னன்னா ஒவ்வொரு வருஷம் டபுள் ஆயிட்டே போகும். அந்த மாதிரி கரெக்டா பண்ணலைன்னா, இன்க்ளூசிவா பண்ணலைன்னா டெஃபினெட்லி கரெக்டான விதத்துல நடக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ இதை தான் நாங்க வந்து ரியலைஸ் பண்ணோம் மோஸ்டா யூபிஐல. ஸோ யூபிஐ நடந்தப்பே நாங்க என்ன பார்த்தோம்னா, அந்த மக்களுக்கான கரெக்டான விஷயங்கள் வந்து யூபிஐயோட புரோட்டோகால்னு சொல்லுவாங்க, அதோட இன்சைட், அதோட உயிர்லயே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த யூபிஐ கிரியேட் பண்ணவர் பிரமோத் வர்மான்னு, அவர் வந்து ஆல்வேஸ் அப்படிங்கறத வந்து அதை ஃபர்ஸ்டா வச்சுட்டு அதுக்கப்புறம் டெக்னாலஜி பண்ணுவாங்க. ஸோ நாங்க பேமெண்ட்ஸ்ல இருந்தப்ப இப்ப எப்படி யூபிஐ இவ்வளோ பெருசா இருக்கு, யூபிஐ வந்து யூபிஐக்கு ஒரு 2 வருஷம் முன்னாடியே அவரை பார்த்தப்பே எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓ இதான் கரெக்ட், இது கரெக்ட். ஆனா இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகும் யாருமே நம்பல, யூபிஐ எல்லாம் ஒர்க் ஆகும் யாருமே நம்பல. ஏன்னா அவரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2-3 பேர் தான் அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க இந்தியால. 2-3 பேர் யூபிஐ யோசிக்கிறப்ப எப்படி ஒர்க் ஆகும், ஆனா அது கரெக்டான ஐடியா, அந்த இதை கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணா அதுதான், வேற வழி இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. நாங்க பேமெண்ட்ஸ்ல இருக்கோம், நாங்க வந்து 2012ல இருந்து கார்ட்ஸ் பேமெண்ட்ஸ் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா யூபிஐ மாதிரி ஒண்ணு வந்துச்சுன்னா தான் ரியலி வந்து டெக்னாலஜி வந்து கேஷ் மாதிரி சீப்பா, இன்ஃபேக்ட் ஃப்ரீயாவே மக்களுக்கு போய் சேரும். அண்ட் டெக்னாலஜியில அப்படி பண்ண முடியும். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வச்சே எங்களுக்கும் கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு, இந்த மாதிரி யோசிச்சு மக்களுக்குன்னு யோசிச்சு செய்யறது வந்து ஒர்க்கும் ஆகும், பிஸ்னஸாவும் பண்ணலாம், சாட்டிஸ்பாக்சனும் எங்களுக்கும் வருது.
எந்த ஒரு டெக்னாலஜியும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாதாரணமான மனுஷனுக்கு அது வந்து பயன் கொடுக்கல அப்படின்னாக்கா அந்த டெக்னாலஜினால ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த போக்குவரத்துங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்குது.
இப்போ சென்னை வந்து நாளடைவில் வந்து விரிவுபடுத்திக்கிட்டே போயிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ சிஎம்டிஏனுடைய பரப்பளவு வந்து செங்கல்பட்டுல வந்து மாமண்டூர் அந்த பாலாறு பிரிட்ஜ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. காஞ்சிபுரம் முழு மாவட்டம் வந்திருக்கு, திருவள்ளூர் முழு மாவட்டம் வந்திருக்கு, ராணிப்பேட்டையில் அரக்கோணம் தாலுக்கு வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் சிஎம்டிஏ வந்து விரிவுபடுத்திருக்காங்க. அது தொடர்பாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து இந்த பர்மிட் ஆட்டோவுக்கு வந்து பர்மிட்டுக்கு வந்து 01 02 சென்னையில் இருக்கிற ஆட்டோவுக்கு வந்து பர்மிட் வந்து சிஎம்டிஏ பழைய சென்னை கோர் சிட்டி மட்டும்தான் நம்ம இப்போ பர்மிட் கொடுத்துட்ருக்கோம், சென்னை பர்மிட்டு. பட் அந்த பர்மிட்டை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ செங்கல்பட்டினுடைய அந்த பாலார் பிரிட்ஜு ப்ளஸ் வந்து முழுக்க திருவள்ளூர் முழுக்க, காஞ்சிபுரம் முழுக்க, ராணிப்பேட்டையிலேருந்து அரக்கோணம் வரைக்கும் அது வரைக்குமே இந்த பர்மிட் வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இந்த வாரம் நாங்கள் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு வந்து செங்கல்பட்டில் வந்து எந்த போலீஸ்காரருமே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இது சென்னை பர்மிட்டு இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. சிஎம்டிஏ வந்து எப்படி அவங்க ஏரியா வந்து இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை பெஸ்ட் பர்மிட்டும் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஆட்டோவில் பர்மிட் பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு அப்படின்னு இருக்கும். இப்போ செங்கல்பட்டு கம்மா பக்கத்தில் கம்மா போட்டு சென்னை ஏரியான்னு போட்டுருவோம், சென்னை சிஎம்டிஏன்னு போட்டுருவோம். அது மாதிரி காஞ்சிபுரம்னாக்கா அது மாதிரி போட்டுருவோம். அது மாதிரி அந்த சர்க்குலர் வந்து அனிமா இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு நாங்கள் இஷ்யூ பண்ணிடுவோம் நம்ம ஆஃபீஸில். அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ நம்ம கேலோ இந்தியான்னு சொல்லிட்டு அந்த ப்ரோக்ராம் நம்ம நடத்திட்டு இருக்கோம். அதான் ஒரு நம்ம யாத்திரை குரூப்ல அவங்களுக்கு பேசிட்டு இருந்தோம் சொல்லுவோம். கேலோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் இந்த 4 இடத்துல கிட்டத்தட்ட 6000 விளையாட்டு வீரர்கள் இந்தியா முழுக்க வந்திருக்காங்க. அதில் நாங்கள் சந்திச்ச ஒரு மிகப்பெரிய சவால் என்ன அப்படின்னாக்கா, சென்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 விளையாட்டு வீரர்கள் வந்திருக்காங்க. வீரர்கள், வீராங்கனைகள், அவங்களுடைய கோச்சஸ், அப்புறம் காம்படிஷன் மேனேஜர்னு சொல்லக்கூடிய அந்த ஈவெண்ட்டை அந்த ஆர்கனைஸ் பண்ணுறவங்க எல்லாமே வந்திருக்காங்க. அவங்களுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னாக்கா அகாமடேஷன். ஒரு இது அகாமடேஷன் வந்து நம்ம ஹோட்டலில் வந்து அவங்களுக்கு அகாமடேஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன், சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து இறங்குனாங்க அப்படின்னாக்கா சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து ஏர்போர்ட் இது நம்ம இதுக்கு அவங்க ஹோட்டல் போட்டு போகிறது, ஹோட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஹர்சல் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியமோ இல்லை மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஸ்டேடியமோ வேளச்சேரி ஷூட்டிங் கிரவுண்டோ இல்லை வந்து அலமாடி ஷூட்டிங் கிரவுண்டோ நம்ம போக வேண்டியிருக்கு, ரிஹர்சல் போக வேண்டியிருக்கு. அங்கேருந்து திருப்பி அவங்கள அங்கே கொண்டு போகிறதுக்கு வண்டி இல்லை, திருப்பி அங்கேருந்து இங்கே ஹோட்டலுக்கு திருப்பி கொண்டு வரணும். ஈவெண்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த போட்டி நடக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஸ்டேடியத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வண்டி, திருப்பி அவங்கள ரிட்டர்ன் பண்ணுறது, திருப்பி வந்து அவங்க ஊருக்கு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரயில்வே ஸ்டேஷன் ஏர்போர்ட்டை கொண்டு போகிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா காம்ப்ரிஹென்சிவ் இந்திய விளையாட்டு ஆணையமும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையமும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. Sports authority of India and sports development authority of Tamil Nadu ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை அஃப்கோர்ஸ் இந்த என்டையர் இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டல் அகாமடேஷன், வெஹிக்கிள் மூவ்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரைவேட் ஏஜென்சி கிட்ட கொடுத்துருந்தாங்க. பட் அவங்களால வந்து ஹேண்டில் பண்ண முடியல, இவ்வளோ ஒரு பெரிய நம்பர் வந்து அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல. கடைசியில் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா அகாமடேஷன் மட்டும் வச்சுக்கிட்டு என்டையர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் நம்ம எடுத்துட்டோம். நம்ம ஆர்டிஓஸ் அண்ட் நம்ம மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர்ஸ் வச்சு ஃபுல்லாக மொபிலைஸ் பண்ணி என்டையர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம அரேஞ்ச் பண்ணோம். அரேஞ்ச் பண்ணது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 70 ஆர்டிஓஸ் ப்ளஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த டியூட்டி கோசரம் போட்டிருக்கோம் சென்னைக்கு மட்டுமே. ஸோ இதில் நாங்கள் சந்தித்த ஒரு சவால் என்னன்னாக்கா அந்த இவங்க ஜெயக்குமார் சார் சொல்லும் போதும் நம்ம யாத்திரையில் சொல்லும் போதும் அந்த last mile connectivity, last mile connectivity ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து இறங்குனீங்கனாக்கா சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து ஹோட்டல் போகிறது, ஹோட்டல்லேருந்து ஸ்டேடியம் போகிறது, ஸ்டேடியத்துலேருந்து திருப்பி ஹோட்டலுக்கு வர்றது, போட்டி விளையாட்டு போட்டி முடிஞ்சு திருப்பி ஹோட்டல்லேருந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் ஏர்போர்ட்டு கொண்டு போய் சேர்றது, இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு பேக்கேஜ். அது மாதிரி தான் இப்போ நம்மள்ட்ட ஒரு ஆப் வந்து இப்போ கிரியேட் பண்ணுறது தான் நம்ம யாத்திரை வந்து இப்போ பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும், இப்போ ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம கோயம்பேடுலேருந்து இந்த தெற்கு மார்க்கமாக செல்லக்கூடிய எல்லா பஸ்ஸுகளும் பார்த்தீங்கன்னாக்கா டிஎன்எஸ்டிசி, டிஎன்எஸ்இடிசி, அரசு விரைவு போக்குவரத்து கழகம், அரசு போக்குவரத்து கழகம், ஆம்னி பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்துல ஆப்ரேட் பண்ணுறோம். இப்போ ஜனங்களுக்கு என்ன ஒரு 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 சங்கடம் வரும்னு சொல்றீங்க எது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ ஒருத்தர் வந்து ராயபுரத்தில் இருக்கார், நார்த் மெட்ராஸில் இருக்கார். முதல்ல ராயபுரத்துல இருந்து அவர் வந்து சப்போஸ் வந்து திருச்சி போகணும் அப்படின்னாக்கா ராயபுரத்துலேருந்து கோயம்பேடு வரணும். கோயம்பேடுக்கு வந்து ஆட்டோவோ மெட்ரோவோ வந்து வரணும். திருப்பி இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து டிக்கெட் புக் பண்ணி திருச்சிக்கு போகணும். திருப்பி வந்து ரிட்டர்ன் வரும்போது இது பண்ணணும். இப்போ வந்து நம்ம கிளாம்பாக்கம் கொண்டு போயிட்டோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜனங்களுக்கு வந்து இந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டின்றது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சியோ மதுரையோ கோயம்புத்தூர் இப்போ வந்து நம்ம இந்த நெட்ஒர்க்குள்ள கொண்டு வர முடியாது. ஆனால் அதுவும் வந்து விரைவில் வந்து கொண்டு வர வேண்டும். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ கிளாம்பாக்கத்துலேருந்து ஒரு பேசஞ்சர் வந்து இங்கேருந்து புக் பண்ணுறாரு, மயிலாப்பூர்லேருந்து கிளம்புறாருன்னு வச்சுங்களேன். மயிலாப்பூர்லேருந்து கிளம்புறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்டோவிலோ இல்லை வந்து ஒரு கால் டாக்ஸி புக் பண்ணுவார். நம்ம ஆட்டோ புக் பண்ணார் அப்படின்னாக்கா கிளாம்பாக்கத்துக்கு போகும். அங்கேருந்து புக் அரசு போக்குவரத்துக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆம்னி பஸ்ஸு, இந்த நம்ம யாத்திரை வந்து இப்போ மெட்ரோ ரயில் கூட டைப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆம்னி பஸ் அசோசியேஷன் அவங்க கூட டைப் பண்ணோம். அது அரசு போக்குவரத்து கழகங்கள், அரசு விரைவு போக்குவரத்து கழகங்கள் அவங்க கூட டைப் பண்ணியாச்சு அப்படின்னாக்கா ஒரே டிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து நம்ம வந்து கிளாம்பாக்கம் வந்து அந்த ஆட்டோவில் போய் இது பண்ணிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அரசு போக்குவரத்து கழகத்துலேருந்து நம்ம திருச்சி போயிட்டு திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம கிளாம்பாக்கத்துக்கு வந்து அங்கேருந்து ஆட்டோவில் வந்து வீட்டுக்கு கொண்டு ட்ராப் பண்ணுவோம். இது எல்லாமே இருக்கும். இப்போ நடுவில் வந்து மெட்ரோ வந்துச்சுனாக்கா மெட்ரோ நம்ம சேர்த்துக்க வேண்டியிருக்கும். அது மாதிரி வந்து இது ஒரு கலெக்டிவான ஒரு நெட்ஒர்க் நம்ம இந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டின்ற நம்ம என்ஷூர் பண்ணணும். இன்னொன்று வந்து இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஒரு இவங்க மட்டும் தான் அதை சர்வீஸ் பண்ண முடியும். கிளாம்பாக்கத்தில் நாங்கள் சந்திச்ச ஒரு சவால் வந்து ஆட்டோவில் வந்து அசோசியேஷன் மட்டும் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அது மாதிரி ஒருத்தருக்கு வந்து அசோசியேஷன் மட்டும் கொடுக்க முடியாது. ப்ரீபெய்டு ஆட்டோ கொடுப்போம், கால் டாக்ஸி கொடுப்போம், ஓலா ஊபர் கொடுப்போம், ஆட்டோ பேஸ்ட் ஆப். இப்போ நம்ம யாத்திரை வந்து நம்ம யாத்திரைக்கு நம்ம கொடுப்போம், ஸ்டாண்ட் கொடுப்போம். அதனால இது வந்து எல்லாத்துக்குமே நம்ம கொடுப்போம். ஜனங்க வந்து அவங்க சூஸ் பண்ணிக்கணும் எதில் போகிறது எதில் போகக்கூடாதுங்கிறது அவங்களுடைய முடிவு. அதனால வந்து அதை வந்து அந்த ஆட்டோ ஓட்டுநர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அசோசியேஷன் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க. இப்போ ஸ்மூத்தாக ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 4 ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்க. ஓலா ஊபர் இருக்காங்க, கால் டாக்ஸி ஒன்று இருக்கு, ஆப் பேஸ்ட் ஆட்டோ ஒன்று இருக்கு, ப்ளஸ் வந்து ப்ரீபெய்டு ஆட்டோ ஒன்று இருக்கு. ஸோ இது நாலுமே நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ வந்து இந்த போக்குவரத்து வசதிகள் மேம்படுத்துவதற்கு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மெட்ரோனுடைய கனெக்ஷன் வந்து வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே மாதிரி சபர்பன் ட்ரெயினுடைய ஒரு ஸ்டேஷன் வந்து கிளாம்பாக்கத்தில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது ஜெயக்குமார் சார் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இது மாதிரி வந்துருச்சு அப்படின்னாக்கா சபர்பன் ட்ரெயினில் போகிறது, இல்லை கிளாம்பாக்கத்துலேருந்து இறங்கிட்டு சபர்பன் ட்ரெயினில் போகலாம், இல்லாட்ட மெட்ரோவில் போகலாம், இல்லாட்ட ஆட்டோவில் போகலாம், இல்லாட்டா டாக்ஸியில் போகலாம், இல்லாட்டா வந்து எம்டிசி பஸ்ஸில் போகலாம், இதில் வேணா போகலாம். ஸோ எல்லா விதமான கனெக்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரே ஒரு ஆப்லேயே நம்ம கொண்டு வரணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா முதல்லலாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நீ பேங்க்ல போயிட்டு பணம் வித்ரா பண்ணாக்க வித்ராயல் ஸ்லிப் எழுதி கொடுத்து அது வந்து டோக்கன் நம்பர் வாங்கி பேங்க்ல வந்து நம்ம நேரில் போயிட்டு டோக்கன் நம்பர் வாங்கி யார் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க அவங்களே நேரில் போகணும். கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி தான். அதுக்கப்புறம் தான் போயிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு வர முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் நம்ம செலவு பண்ண வேண்டியிருக்கும். நம்ம ஆட்டோ டிரைவராக இருந்தால் வரைக்கும் அரை நாள்னாக்கா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 சவாரி போயிடும் ஒரு பணத்தை எடுக்கணாக்கா. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மொபைல் எல்லாம் வந்துருச்சு. எல்லாமே கையில் அடங்கும் உலகம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே உலக வந்துருச்சு. ஸோ அந்த மொபைலில் வந்து நம்ம மக்களுக்கு தேவையான எல்லா சொல்யூஷன்ஸும் உட்காந்த இடத்துல இருந்து அவங்க கொடுக்கறத இன்ஷூர் பண்றது வந்து நம்மளுடைய அரசாங்கனுடைய ஒரு கடமை. அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி, அது மாதிரி வந்து நாஸ்காம் போன்ற அந்த நிறுவனங்களும் சரி, அதே மாதிரி வந்து நம்ம யாத்திரை போன்ற வந்து ஆர்வலர்கள்லாம் வந்திருக்காங்க. இதுல இவங்களை வந்து நம்ம மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி கொடுக்கறது வந்து டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் ஆஃபீஸினுடைய வேலை. அதில் வந்து கும்டாவும் அவங்களுடைய வேலையை வந்து பங்களிப்பு வந்து சிறப்பாக அளித்திருக்கிறார்கள். இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாளடைவில் பார்த்தீங்கன்னா அரசு போக்குவரத்து கழகம், அரசு விரைவு போக்குவரத்து கழகம், அதே மாதிரி வந்து இப்போதைக்கு மெட்ரோ வந்து கனெக்ட் பண்ணிருக்க மாதிரி எல்லாத்துக்குமே, அதே மாதிரி வந்து நம்ம ஆம்னி பஸ்ஸு எல்லாத்துக்குமே கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுனாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது வந்து அது மாதிரி வந்து அவர் ஜெயக்குமார் சார் பேசும்போது சொன்னார், இன்னைக்கு வந்து ஒரு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை